என் அன்பு பிள்ளையே, உன் அப்பன் முருகன் சொல்வதை நன்றாக கவனித்துக் கேள். உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் கூர்ந்து கவனித்து கொண்டு வா. அதில் உனக்கான நன்மை என்று ஏதாவது ஒன்று இருக்கும். அது உன்னுடைய கண்களுக்கு நிச்சயம் தென்படும். சில முடிவுகளை எடுப்பதற்கு அது உனக்கு வழிகாட்டும். என் பிள்ளையே, நேர்மறை எண்ணத்தோடு அதனை நீ அணுகும் பொழுது உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் அதிலிருந்து நிச்சயம் கிடைக்கும். உன் வாழ்க்கையில் என் வழிகாட்டுதல் நிச்சயம் இருக்கும். யாம் இருக்க பயமேன்? இது உன் அப்பன் முருகன் வாக்கு.